இயற்கை பேரழிவுகளை முன்கூட்டியே எச்சரிக்கும் விசித்திரமான திறன்களை பல்வேறு உயிரினங்கள் கொண்டுள்ளன. இந்நிலையில்தான் மெக்சிகோ கடல் பகுதியில் ஒதுங்கும் அரிய வகை மீன்களான டூம்ஸ்டே மீன்கள் பல நாடுகளை கவலையில் ஆழ்த்தியுள்ளன. காரணம், இந்த டூம்ஸ்டே மீன்கள் கரை ஒதுங்கினாலே ஏதோ ஒரு பெரிய இயற்கை பேரழிவு ஏற்பட போகிறது என்ற அர்த்தமாம். ஆழ்கடலில் மட்டுமே காணப்படும் இந்த டூம்ஸ்டே மீன்கள் நீல ரிப்பன் போன்ற உடல் அமைப்புடன் காணப்படுகின்றன. மிகவும் அரிதாகவே காணப்படும் இந்த அரிய வகை மீன்களை ஜப்பானிய புராண கதைகளில் கடவுளின் தூதர் என வர்ணிக்கின்றனர். கடந்த 2011ஆம் ஆண்டு ஜப்பானில் மிகப்பெரிய அளவிலான சுனாமி ஏற்பட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்தனர். சில தினங்களுக்கு முன்பாக சுமார் 20 டூம்ஸ்டே மீன்கள் இறந்த நிலையில் ஜப்பான் நாட்டு கடற்கரை பகுதியில் கரை ஒதுங்கியுள்ளன. அதனைத் தொடர்ந்தே மிகப்பெரிய அளவில் சுனாமி ஏற்பட்டிருக்கிறது.